என் செல்ல குழந்தையே, இந்த வராகி உனக்கு பேரதிர்ஷ்ட செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். நாளைய விடியல் என்பது பௌர்ணமியினுடைய விடியல். நாளைய விடியலில் பேரதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு விடியலாக உனக்கு இருக்க வேண்டும். நாளை இரவு நேரத்தில் நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த மூன்று இடங்களில் கல் உப்பினை நான் சொல்வது போல நீ வைத்துவிட்டால் போதும். நிச்சயமாக அதிர்ஷ்டம் மட்டுமல்ல என் குழந்தையே, உன் வீட்டில் இருக்கின்ற பல பிரச்சனைகளும் உனக்கு முடிவுக்கு வந்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற பல இன்னல்களும் உன்னை விட்டு நீங்கிவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றையும் நான் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த காலம் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு அதிசயம் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலம் வரையிலும் என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்கிவிட வேண்டாம். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஓர் மாற்றத்தை நான் உனக்கு உறுதியாக தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்காது. உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தை நீ உனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தாயானவள் என்னுடைய அன்பு எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த அதிசயங்கள் ஒவ்வொன்றும் என்றுமே உன்னை நிலையாக வாழ வைக்க வேண்டும். அம்மாவினுடைய அன்பினால் எப்பொழுதுமே நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக என்றும் என்றென்றும் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். எதையுமே தொலைத்து விடாமல் இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த காலகட்டங்களை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும் அல்லவா? நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதும் நீ நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும். மனமுருகி நிற்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது அத்தனையும் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லாமுமாக உன்னை வாழ வைக்கும் பொருட்டு உன் அம்மா நான் உறுதியாக உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் இனி எதையுமே அவ்வளவு சுலபமாக நீ தொலைத்து விடக்கூடாது. சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் எத்தனையும் உன்னை வேதனைப்படுத்தினாலும் என் பிள்ளை அதற்காக நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பதை எல்லாம் நான் நிச்சயமாக சந்தோஷமாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? உன்னை சுற்றி இதுவரையிலும் நான் தந்தது எல்லாமும் உனக்கே உனக்கான உறுதியான உண்மைகளை உனக்கு சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. யார் என்ன செய்தாலும் யார் என்ன நினைத்தாலும் என் குழந்தை இனி எந்த நொடியிலும் நீ கலங்கக்கூடாது.
உன்னை எதிர்பார்த்து நான் எப்பொழுதும் உனக்கான மாற்றங்களை உறுதியாக தரும் பொழுது நீ எதற்குமே கலங்கி விடாமல், எதற்கும் வருந்தி விடாமல் நீ இருக்க வேண்டும். எதற்கும் என் பிள்ளை கண்கலங்கி நிற்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தம் கொண்டு நிற்காதே. இந்த வாழ்க்கை உனக்கு பல இன்னல்களை கொடுத்திருந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு பல துன்பங்களை கொடுத்திருந்தாலும், எப்பொழுதும் வராகி என்ற ஒருத்தி உன்னை தேடி வருவாள் என்பது உனக்குள் புரிந்த ஒரு விஷயம்தானே. எல்லோருமே பயணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக நீ பின்தொடரலாமா? உனக்கென நான் இருந்து வழிநடத்தும் பொழுது நீ இதையெல்லாம் எண்ணி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? நம்பிக்கையோடு நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நமக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருமே பயணிக்கிறார்கள் என்பதற்காக இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ எப்பொழுதுமே சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்தது எல்லாமும் நன்மைகளை கொடுக்கும் நேரம். இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்த அத்தனையையும் உனக்கானதாக நிச்சயமாக சரியாக நடத்தி தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதில் எல்லாம் உன்னுடைய தெளிவு முழுமையாக இருக்கட்டும். காலத்தின் கட்டாயம் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கின்றதோ அதை சரியாகவே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதேதோ எண்ணங்கள் உன்னை தொடர்ந்து வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நடத்தி தர துணிந்து விட்டது என்றால் இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னை எப்பொழுதுமே என் பிள்ளை நான் என்று நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ எதற்காகவும் கலங்கி விடாமல் இருக்க வேண்டும். எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி விடாமல் உனக்கான மாற்றத்தை நீ உறுதியாக பெற தயாராக வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டும். எப்பேற்பட்ட சோதனைகளிலும் இருந்தும் என் பிள்ளை நீ கடந்து வர வேண்டும்.
எல்லோர் மனதிற்குள்ளும் ஒரு இரக்க குணம் இருக்கும். அதுபோல எல்லோருக்குள்ளும் ஒரு மூர்க்க குணம் இருக்கும். அதனால் என் பிள்ளையே, மற்றவர்கள் இதை செய்கிறார்கள் அதை செய்கிறார்கள் என்று குறை சொல்வதற்கு முன்பாக நாம் அந்த இடத்தில் இருந்தால் அந்த விஷயத்தை எப்படி செய்திருப்போம் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என் பிள்ளையே, அம்மா எதற்காக இதையெல்லாம் பேசுகிறாள் என்று நினைக்கிறாயா? உன்னோடு இப்படி பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்பினைத்தான் நான் பயன்படுத்தி கொள்கின்றேன். உன்னுடைய மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வர நான் முடிவு செய்கின்றேன். இடமறிந்து அன்பு காட்ட வேண்டும். பொருள் உணர்ந்து பேச வேண்டும். உனக்கான வரம்பு வட்டத்தை நீயே உருவாக்கி கொள்ள வேண்டும். எவரையும் அந்த வட்டத்திற்குள் உள் நுழைய நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை நெருங்கினால் நீ மலர்ந்து விடாதே. உன்னை விட்டு விலகிவிட்டார்கள் என்பதற்காக உடைந்து உதிர்ந்து விடாதே. மனதை எப்பொழுதுமே காலியாகவே வைத்திரு. உன்னுடைய மகிழ்ச்சிக்கு அது போதும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் தூக்கி சுமக்கும் பொழுதுதான் அந்த மனது உன்னை இறுக்கமாக வைத்துவிடும். அந்த மனது உன்னை அதிகமாக காயப்படுத்திவிடும். இனி எல்லாமுமாக உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரங்களில் நீ அத்தனை விஷயங்களையும் கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உன்னை சந்தோஷமாகவும் நல்லபடியாகவும் சரியான விஷயங்களோடும் வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் நடந்தது என்று சொல்லி கலங்காமல், இனி என்ன நடந்தாலும் அதற்காக என் பிள்ளை நீ வருந்தாமல், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு எப்பொழுதும் பேரதிசயத்திற்குள் உன்னை கொண்டு வந்து கொண்டே இரு. சூழ்ச்சிகளும் சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். இந்த நிலை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு தயாராக இரு. இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை, நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. கெட்ட எண்ணத்தோடு நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலக வேண்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பல மாற்றங்கள் வர வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே உனக்கு கிடைக்கின்ற சில விஷயங்கள் உன்னை காயப்படுத்துகிறது என்றவுடன் நீ மனமுடைந்து நிற்கும் பொழுது உன் வீட்டிற்கு வரக்கூடிய மனிதர்களும் வேண்டும் என்றே அதையே பேசி பேசி உன்னை காயப்படுத்துவார்கள். இப்படித்தான் உன் இல்லத்திற்குள் எதிர்மறையான விஷயங்களை நுழைய விடாமல் தடுக்கவும், உன் வீட்டிற்குள் நல்ல விஷயங்கள் நடக்கவும், உன்னை நீயே என்னவென்று உறுதிப்படுத்தவும் இனி உனக்கான நன்மைகளை நான் கொண்டு வந்து கொடுக்க நினைக்கிறேன். எப்பொழுதும் என் பிள்ளை எதற்காகவும் கலங்கி விடாதே. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி நான் வந்து தரக்கூடிய அத்தனை மாற்றங்களிலும் இந்த வராகி உன்னோடு இருந்து பயணிக்கப் போகிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லையற்ற சந்தோஷம் உனக்கு வேண்டும் அல்லவா? எல்லையற்ற மகிழ்ச்சியும் உனக்கு வேண்டுமல்லவா? அப்படியானால் நான் சொல்வது போல இந்த கல் உப்பினை நாளைய பௌர்ணமி நாளில் உன் இல்லத்தில் 3 இடத்தில் வைக்க வேண்டும். முதலாவது, வெளியிலிருந்து ஒருவர் உள்ளே நுழைந்தவுடன் எதிர்மறையான விஷயங்களை விதைக்கக்கூடிய இடம் உன்னுடைய வீட்டின் வரவேற்பு அறை. அதில் வருகின்றவர்களினுடைய கண்களுக்கு தெரியும்படியே நீ இந்த கல் உப்பினை வைக்க வேண்டும். என் குழந்தையே, கல் உப்பின் மீது சிறிதளவு மஞ்சள் பொடியை போட்டு அதனை உன்னுடைய இல்லத்தின் வரவேற்பறையில் வைத்துவிடு. இரண்டாவதாக உன்னுடைய இல்லத்தின் படுக்கை அறையில் நீ வைத்துவிடு. படுக்கை அறையில் இதனை நீ வைக்கும் பொழுது நீ இரவு உறங்கும் நேரத்தில் உனக்கு நிச்சயமாக ஏற்படுகின்ற எதிர்மறையான விஷயங்களும் உன் மனதிற்குள் தோன்றுகின்ற எதிர்மறையான சிந்தனைகளும் இரவு உறங்கும் நேரத்தில் உனக்குள் இருந்து வெளியே வந்துவிடும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் அத்தனையும் தானாகவே உன்னை விட்டு விலகிவிடும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ உறுதிப்படுத்தி கொண்டு உனக்கான அதிசயங்களை நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகினாலே உனக்கு நல்லது நடக்க தொடங்கும். உனக்கான சந்தோஷமான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்க தொடங்கும். என் குழந்தையே, எத்தனையோ சூழ்நிலைகள் உன்னை தொடர்ந்து வரும் பொழுதெல்லாம் அவை அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்த நினைக்கின்ற இந்த நேரங்களில் என் பிள்ளை எதற்குமே நீ கலங்கி விடாமல் இருந்தால் அது போதும் அல்லவா? உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ எதையுமே யோசித்து வருந்தாதே. இரண்டாவது, கல் உப்பினை வைத்த இடத்திலேயே உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்கள் உனக்கு நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, வாழ்க்கையில் நாம் படுவதுதான் கஷ்டம் என்று நினைக்கின்றோம். ஆனால் இதைவிட மிகப்பெரிய கஷ்டங்களில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ பேர் இதைவிட மிகப்பெரிய பேராபத்திலும் மிகப்பெரிய வேதனையிலும் இந்த வாழ்க்கையில் தவித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் நினைத்து கலங்காமல் இந்த வாழ்க்கையில் நீ தொடர்கின்ற வெற்றியை உறுதிப்படுத்தி கொண்டு உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ சரியானதாக மாற்றிக்கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். மூன்றாவதாக இந்த கல் உப்பை வைக்க வேண்டிய இடம் உன்னுடைய வீட்டின் குளியலறை. அம்மா இதனை உனக்கு எத்தனை முறை சொல்லியிருந்தாலும் என் பிள்ளை, நீ அந்த நேரத்தில் அதனை மறந்து விடுகின்றாய் அல்லவா? நாளைய தினம் பௌர்ணமி நாள் என்பதனால் நிச்சயமாக என் பிள்ளை இதனை நீ சரியாக செய்து உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுப்பது போலத்தான் நாளை நீ செய்கின்ற இந்த அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை நிறைவாக தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை வெளியேற்றுவதற்காகத்தான் இது போன்ற நன்மைகளை எல்லாம் நான் சொல்கின்றேன். கல் உப்பினை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் வெளியேற்ற முடியும் என்றால் நிச்சயமாக அதனை செய்வதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? என் குழந்தை, இதனை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் வெளியேறும் நேரம் நீ குளிக்கின்ற நேரம். அப்படியானால் அந்த எதிர்மறை வெளியேறி முடித்ததும் அது மீண்டும் உன்னிடம் வந்துவிடக் கூடாதல்லவா? அந்த எதிர்மறையான விஷயங்கள் மீண்டும் உன்னை தொடர்ந்து விடக்கூடாது. அதனால் சட்டென்று என் பிள்ளை ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு நடக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற எதிர்மறையான விஷயங்கள் அத்தனையும் மீண்டும் உன்னிடம் வரக்கூடாது. இந்த கல் உப்பு தன்னிடம் அதையெல்லாம் எடுத்து கொள்ளும். உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அது உனக்கு உறுதிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் அம்மா சொல்வது போன்ற விஷயங்கள் நடக்கட்டும். என் குழந்தையே, என் குழந்தை, என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இனி எதற்காகவும் நீ கலங்காதே. அம்மா சொல்வது போன்ற வெற்றிக்கு நீ உறுதுணையாக இரு. நான் சொல்வதை நம்பிக்கையோடு செய். நிச்சயமாக உன்னுடைய உழைப்பு உனக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டத்தை நீ காண வேண்டிய நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்த வேண்டிய நேரம் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, இந்த கல் உப்பு நிறம் மாறும். உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் உள்வாங்கிக் கொள்ளும் பொழுது அதனுடைய நிறம் மாறும். அப்பொழுது அதனை கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு நீ மீண்டும் இதையே செய்யலாம். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.